வாழ்க வளத்துடன். சீன தேசத்திலே பிறந்தாரா, தமிழகத்திலே பிறந்தாரா? போகருடைய பெற்றோர்கள் தமிழ்நாட்டிலிருந்து சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு அங்கே போய் நாங்கள் சீனாக்குன்னு சொல்கிறாங்க. சலவை தொழிலாளி குடும்பம் என்கிறார்கள். அவர்தான் அங்கே BOYANG என்ற பெயரில் இருந்தவர் தான் இங்கே போகரா மாறினார். லாவோட்சு 2500 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த லாவோட்சு தான் போகர்னு ஒரு இது இருக்குது. ஆனால் போகர் தமிழகத்திலே இருந்து எல்லா ஸ்தலங்கள்லையும் வந்துட்டு அறுபடைகள் வீடு மட்டுமல்ல, எல்லா இடத்துலையும் சமாதிகளை, சித்தர்களுடைய சமாதியெல்லாம் உருவானதுக்கு காரணம் போகர். போகர் களி பிறந்து விட்டது, என்ன செய்வது என்று பார்க்கும்போது மக்கள் நீடித்த நெடிய தியானத்தில் ரொம்ப லாங் மெடிடேஷனில் உட்கார மாட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசியிருக்கார். சக்தி பீடங்களை உருவாக்க வேண்டும். சக்தி பீடங்களை உருவாக்குறதுக்கு சித்தர்களெல்லாம் கூட்டி ஒரு கான்ஃபரன்ஸ் போடுறாரு. அந்த கான்ஃபரன்ஸில் எடுத்த முடிவு தான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஹில் ஸ்டேஷனில் விக்கிரகத்தை வச்சு அந்த ஹில் ஸ்டேஷனில் நீங்கள் சமாதியில் ஒவ்வொருத்தரும் உட்காரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கும் ஒவ்வொரு டெஸ்டினேஷன் சொல்கிறாரு. அங்கே போய் உட்காருங்க, எனர்ஜி ஃபீல்டை கிரியேட் பண்ணுங்க, அங்கே வரவங்க உடல் நலம், மன வளம், வாழ்க்கை வளங்கள் அனைத்து நிறைவாக பெறுறதுக்கு இது உதவும் என்று அட்வைஸ் பண்ணி எனர்ஜியை கிரியேட் பண்ணது தமிழ்நாட்டில் போகர் தான். அதற்காக வணங்குவோம். வாழ்க வளத்துடன்.